போலி விதை நெல்லால் 300 ஏக்கர் பயிர்கள் பாதிப்பு, உரிய நடவடிக்கை எடுத்து நஷ்ட ஈடு வழங்க கோரி ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு. திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புள்ளம்பாடி மற்றும் வெங்கடாசலபுரம், வெள்ளனூர், புங்கை, சங்கேந்தி உள்ளிட்ட பகுதிகளில் சம்பா சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் சுமார் 300 ஏக்கர் பரப்பளவில் அம்மன் சோனா, தனுஷ்டா, அமோக் உள்ளிட்ட நெல் ரகங்கள் நடப்பட்டதாகவும், நடவு செய்த 20 நாட்களிலேயே முழுமையாக வளர்ச்சி பெறாமல் சிறிய கருதுகளாக வந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட விதை விற்பனை மையங்களில் வாங்கிய நெல்லை கொண்டு பயிரிட்டதுடன் ஏக்கருக்கு 30,000 வரை செலவு செய்துவிட்டு சாகுபடி முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு போலி விதை நெல்லை வழங்கி மகசூல் பாதிப்பு மற்றும் நிலத்தை பாதிப்படைய செய்த போலி விதை நெல்லை விற்பனை செய்த நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு பெற்றுத்தரவும் வலியுறுத்தி விவசாய சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து ஆட்சியரிடம் முறையிட்டனர். திருச்சி மாவட்டத்தில் இதுபோன்ற போலியான விதை நெல் விற்பனை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதாகவும், வேளாண் துறை அதிகாரிகள் கண்டு கொள்ளாததால் விவசாயிகளும் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே போலியான விதை நெல்லை விற்பனை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகளுமே தேர்தலுக்கு முன்பு விவசாயிக்கு 2 மடங்கு லாபம் தரும் விலையை தருகிறேன், 18 ரூபா ஒரு கிலோ வித்த நெல்லுக்கு 54 ரூபா தரேன்ட்டு 22 ரூபா தராங்க. 2700 ரூபா வித்த நெல்லுக்கு 2700 ரூபா வித்த ஒரு டன் கரும்புக்கு 8100 ரூபா தரேன்னு 3150 ரூபா தராங்க. இப்படி விவசாயிகளுக்கு லாபகரமாக விலை கொடுக்காம நாங்கள் செத்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் அரசாங்கம் லைசன்ஸ் கொடுத்து கடைக்காரனுக்கு எங்களுக்கு வந்து புதுசாக நெல், அம்மன் நெல், கனிஷ்டா நெல்லுன்னு கொண்டு தர்றாங்க. அந்த நெல் வந்து நாங்கள் வந்து 90 நாளில் கருது வந்து 120 நாள் அறுக்க வேண்டிய நெல். என் வயலுக்கு பக்கத்துலேயே இந்த நெல் போட்ட வயலுக்கு அடுத்த வயலில் ஆந்திரா பொன்னி மற்ற எல்லாம் நட்டிருக்கோம். அதெல்லாம் பிரமாதமாக இருக்குது. இது மட்டும் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சில் கருது வாங்குது. 1.5 முழம் ஒரு முழம் வாங்க வேண்டிய கருது 2 இன்ச்சில் வாங்குது. இது சம்மந்தமாக புகார் கொடுத்து வயலில் வந்து பார்த்து அதிகாரிகள் தப்பு, விதையில தான் கோளாறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரிப்போர்ட் கொடுக்கும்போது மழையில் நனைஞ்சு போச்சுன்னு பொய்யான தகவலை கொடுக்குறாங்க. இதை கண்டித்து நீ கலெக்டரிடம் மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் சாகு வரை இங்கே போராட்டம் நடத்துவோம்.